மைக் சின்னம் கிடைச்சதுக்கு பிறகும் வேற சின்னம் கேட்டு கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு இல்லை, அது ஏன்?
ஒரு நாலு நாள் காத்திருந்தேன்.
ஆ, அதுக்கு என்ன?
அது அது ஆட்டோ கேட்டேன், அது வேற ஒரு கொடுத்துட்டாங்க. தீக்குச்சிகள் கேட்டேன், அது கொடுத்துட்டாங்க. தென்னை மரம் கேட்டேன், நான் கேட்க கேட்க கொடுப்பாங்க. அப்புறம் கேட்கறதை நிறுத்திட்டேன். அப்புறம் கடைசியாக எப்படியாவது இந்த விவசாய சின்னத்தை திரும்ப பெறலாம்னு பார்த்தேன். இந்த புதுச்சேரி தமிழ்நாட்டில் அவங்கள த போட்டியிட தடை விதிச்சு. ஆனால் அவங்க அது சரி வரல. அப்புறம் சரி எல்லாரும் ஏன் சின்னத்தை வச்சு தானே, இப்போ நீங்களே இத்தனை மைக் வச்சிருக்கீங்க.
தமிழகத்துல வந்து பாஜக இரண்டாவது இடத்துல வர மாதிரியான ஒரு மாய தோட்டத்தை வந்து உருவாக்குறாங்களே, அது என்ன?
அப்படி கட்டமைச்சிட்டு வாக்கு எந்திரத்துக்குள்ளே விளையாடுவாங்க. அது எப்படி வரும்?
குறுகிய கா- குறுகிய காலத்துல இந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சொன்னீங்க மக்கள்?
கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தானே இருக்கு. இந்த பரப்புரமெல்லாம் கொண்டு போனோம். நேற்று கொண்டு போய் எங்கள் பிள்ளைகள் சேர்த்துட்டாங்க. இதெல்லாம் எனக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறவங்க சீமானுக்கு என்ன சின்னம்னு கேட்பாங்க. தெரியும் எனக்கு சின்னம் இல்லை, பறிக்கப்பட்டுச்சுன்னு. அது மைக்கு தான் தெரிஞ்ச உறுதியாக வாக்கு செலுத்தும்.
இல்லை, மோடி.
சையது சுஜா ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் வாக்கு எந்திரத்தை ஹாக் செய்து தான் மோடியை வெல்ல விட்டோம் வெல்ல வச்சோம்னு சொன்ன பேட்டி இருக்குல்ல, அது தெரிஞ்சு எழுத போன கௌரி லங்கேஷை கொலை பண்ண நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்கல்ல. இப்போ அதில் பேசி பேசி பயன் இல்லை.
தன்னிடம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் கோடியில தேர்தலில் போட்டியில்லைன்னு சொல்றாங்க. பணம் சரியான எங்கிட்ட பணம் இல்லை.
வேற அம்மா சொன்னாங்களா கேட்கணும்.
அந்த மாதிரி.
அப்போ அந்த ஆறாயிரத்தி ஐயாயிரம் கோடிலாம் அந்த தேர்தல் பத்திரத்தில் வாங்கின பணம் அவங்களுக்கு பணம் கொடுக்க ஆள் இல்லை, எங்களுக்கு ஆள் இல்லை. உங்களுக்கு ரெண்டு பெரிய முதலாளி இடது கை வலது கையுமா இருக்காங்க, அதானி அம்பானி. அவர் மகன் திருமணத்துக்காக ஒரு உள்நாட்டு முனைமத்தை விண்ணூர்தி நிலையத்தை பன்னாட்டு முனையமாக மாற்றி பத்து நாளைக்கு அவர்கிட்ட கொடுக்குறீங்கல்ல, உங்களுக்கு தெரியும் தானே இப்போ மகன் திருமணத்துக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் அவருக்கு வேலை செய்யணும்.
ஆனா நாம் தமிழர் வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்குள்ள போனா என்ன மாதிரியான மாற்றம் வரும்?
இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக குரல் எழுப்பாங்க. நாங்கள் நிறைய கேள்விகளை வச்சுருக்கோம், எங்கள் வரைவுகள் கொடுத்துருக்கோம், ஒவ்வொன்றுக்கும் கேட்க. இப்போ உதாரணமாக இப்போ நிறைய சொல்லலாம், ஒன்று சொல்கிறேன். இது மக்களாட்சி தானே. மக்களாட்சியின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். மக்களால் தேர்வு செய்யப்பட முடியாது, தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள். அந்த அமைப்பு ஜனநாயக துரோகம். இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ எம்எல்ஏவா இருந்து எம்பிக்கு போட்டி போட முடியும். ஆனால் நான் ஆசிரியராக இருந்து எம்பிக்கு போட்டி போட முடியாது, எம்எல்ஏக்கு போட்டி போட முடியாது. நான் ரிசைன் பண்ணிட்டு வரணும். இந்த முறை எப்படி இருக்குது? இப்போ எம்எல்ஏ நீங்கள் எம்பி ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது பெரிய பதவினா இதை ரிசைன் பண்ணுவீங்க எம்எல்ஏவை. இல்லை எம்பியில் தோத்துட்டீங்கன்னா திருப்பி இதை தொடர்வீங்க, கன்டினியூ பண்ணிக்கிறீங்க.
முறை தவறுங்கிறீங்க.
இந்த முறை தவறு இல்லையா? இது பெரிய ஜனநாயக துரோகம். நீங்கள் இன்னொருத்தருக்கான வாய்ப்பை பறிக்கிறீங்க. ஒருத்தர் ரெண்டு தேர்தலில் போட்டிடுறது, ரெண்டு தொகுதியில் போட்டிடுறது, ஒருத்தர் இந்த பதவியிலும் இருப்பார், அப்புறம் இன்னொரு உங்கள் பதவி ஆசைக்கு அப்படின்னா ஒன்று செய்யுங்க. இந்த இவர் எம்பி ஆகி போயிட்டார், இந்த பதவி காலி ஆயிடுச்சுன்னா இப்போ விளவங்கோடு தேர்தல் இருக்குல்ல, அது தேவையற்றதுங்கிற. விஜயதாரணி நீக்கப்பட்டாருன்னா ரெண்டாவதா வந்தது யாரு? அவரை இந்த இடைப்பட்ட காலம் மீதி இருக்கிற ரெண்டாண்டுக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சிருங்க, செலவு மிச்சம்.
இப்போ மக்கள் காசுல தானே தேர்தல் நடத்துவீங்க. என் காசு எதுக்கு நீங்கள் உங்கள் பதவி ஆசைக்கு வீணடிக்கிறீங்க? அதுக்கு உரிமை கொடுத்தது யாரு? அப்படி இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, இந்த இடைத்தேர்தலுக்கு விளவங்கோடுக்கு எவ்வளவு தேவைப்படுது செலவு? இருபது கோடியா? இருபது கோடி அம்மா விஜயதாரன்ட்டு வாங்கிருங்க. என்ன சிரிக்கிறீங்க தம்பி?
என்ன
நான் சொல்றது தூய ஜனநாயகம் சொல்றேன்.
அண்ணே ஒவ்வொரு வாட்டியும்
சொல்லுது திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லுது. அதே மாதிரி திமுக சொல்லுது எங்க அதிமுக தான் போட்டின்னு சொல்லுது. BJP சொல்லுது திமுக தான் போட்டி. seeman க்கு யார் போட்டி?
இவங்க எல்லாருமே போட்டி, அதனால நான் தனிச்சு நிற்கிறேன்.
ஆனா மைக் சின்னம்,
அண்ணே இப்போ நீங்க ஒவ்வொரு வாட்டியும்
நாற்பது தொகுதியில் போட்டியிடுற ஒரே கட்சி நான் தான். அது தனிச்சு போட்டியிடுற, கூட்டணி இல்லாமல். மற்றவங்களாம் கூட்டணி சேர்த்துக்கிட்டு போகிறாங்க. வீரன் தனிச்சு சண்டை செஞ்சா தான் அழகு. ஆள் திரட்டிட்டு போய் அடித்தா நல்லா இருக்கு.
ஆனா மைக் சின்னம் கிடைச்சும்.
அண்ணே ஒவ்வொரு வாட்டியும் புது புது வேட்பாளர்கள் ஃப்ரெஷ்ஷாட்டு உருவாக்கி நீங்க வந்து கொண்டு வ- களத்துக்கு கொண்டு வரீங்க. ஆனா பாஜக பாத்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள ஆட்கள் தான் திரும்ப திரும்ப போட்டி போட வாய்ப்பு இருக்கு. புதுசா இப்ப யாரும் இல்லையானுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அது அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வந்து புதுசு புதுசாக கட்டுற பிள்ளைகளை கொண்டு நிறுத்தும் போது என் கட்சி பிள்ளைகள் அப்படியே ஏற்றுக்கொண்டு வேலை செய்வாங்க. அவங்க கட்சிக்கெல்லாம் மூத்தவங்களுக்கு ஒரு தலைவர்களுக்கு இடம் கொடுக்கலன்னா கட்சிக்குள்ளே பிளவு வரும். எனக்கு அப்படி வராது. ஏன்னா நாங்கள் ஒரு லட்சியத்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகள். லட்சங்களுக்கு வேலை செய்கிறவனுக்கு, கோடிகளுக்கு வேலை செய்கிறவனுக்கு அது பிரச்சனை. கொள்கைக்கு லட்சியத்துக்கு வேலை செய்கிறவனுக்கு அது பிரச்சனை கிடையாது.